ஆப்பிரிக்காவை பத்தி எத்தனை பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க ஆப்பிரிக்கா ஒன் ஆஃப் பெரிய இடம் இந்த வந்து உலகத்திலேயே ஆப்பிரிக்கா தான் பெரிய ஒரு விலங்கினமுக்கு முக்கியமான இடமா இருக்கு அது மட்டும் இல்லாமல் ஐம்பத்தி நாலு கண்ட்ரியை கனெக்ட் பண்ற ஒரு இடம் தான் ஆப்பிரிக்கா அப்படிப்பட்ட இந்தூர் ஆப்பிரிக்கா நார்த் இருந்து சவுத் பேர் வரைக்குமே இருக்கு அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆப்பிரிக்கால வந்து பாத்தீங்கன்னா நிறைய நேச்சுரல் லேண்ட்ஸ்கேப் அது மட்டும் இல்லாமல் குட்டி குட்டி தீவுகள் கோஸ்டல் ஏரியாஸ் மற்றும் பெரிய ரெயின் ஃபாரஸ்ட் அது மட்டும் இல்லாமல் நிறைய சிட்டிஸ் அண்ட் அதிகமான வில்லேஜ் பேஜஸ் எந்த ஒரு ஆப்பிரிக்கால நீங்க பாக்க முடியும் சோ எந்த ஒரு வீடியோல ஆப்பிரிக்காவின் அற்புதங்களை பத்தி தான் எந்த ஒரு வீடியோல பாக்க போறோம் சோ எந்த ஒரு வீடியோ உங்களுக்கு வேற லெவல்ல ஒரு வைல்ட் லைஃப் குள்ள கொண்டு போக போகுது சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம் சோ இந்த ஒரு வீடியோல நம்ம முதல்ல பாக்க போது தி ஸ்டேபிள் ஆன்டிலோப் இப்போ நீங்க வீடியோல பாக்குற இந்த ஒரு கிரியேச்சர் ரொம்பவே வித்தியாசமாவும் ரொம்பவே புதுசா இருக்கும் இது பாக்க பாதி கழுத பாதி குதிரை மற்றும் பாதி ஆடு மாதிரி இருக்கும் இந்த ஸ்டேபிள் ஆன்டிலோப்போட ஒரு ஹைலைட் இதோட கொம்புகள் தான் இதோட ஷார்ப்பான நீளமான கொம்புகள் எவ்வளவு மீட்டர்

என்னடா பேர வித்தியாசமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது நீங்க பாக்கிற இந்த ஒரு விலங்கு ஒரு குரங்கு வகையை சேர்ந்தது கிட்டத்தட்ட எல்லாமே வந்து குரங்கு மாதிரி தான் பண்ணும் ஆனா இது அந்த நார்மல் மங்கினு கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது இதோட நேட்டிவ் வந்து பாத்தீங்கன்னா தான் அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு குரங்கு வகைகள் வந்து ரெகனைசபிள் மங்கி அப்படின்னு சொல்லி ஆப்பிரிக்கால சொல்றாங்க ஸோ இதுக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா இதோட அடையாளமா வந்து பாத்தீங்கன்னா இதுக்குன்னு சொல்லி வெள்ள கலர்ல வால் இருக்குமா அது மட்டும் இல்லாமல் இது முழுக்க முழுக்க கருப்பு கலர்லயும் கொஞ்சம் கொஞ்சம் ஒயிட் கலர்ல பெயிண்ட் பண்ண மாதிரியும் இந்த ஒரு குரங்கு வந்து காட்சியளிக்கும் அது மட்டும் இல்லாம ஒரு குரங்கோடவே கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு பவுண்ட்ஸ் அளவு வெயிட் இருக்குமா அது மட்டும் இல்லாம இந்த குரங்குகள் அதிகமாக இருக்கிற இடம் வந்து பாத்தீங்கன்னா மரத்தின் உச்சகட்டம் அதாவது அங்க இருக்கிற ஆப்பிரிக்கால மரத்துல இருக்கிற ரொம்பவுமே ஹைட்டான இடத்துல தான் இங்க குரங்குகள் இருக்குமா அதுவும் ஒன்னு ரெண்டு எல்லாம் இருக்காது எப்பயுமே ஒரு டீமா கேங்கா தான் இருக்குமா எப்படின்னா இந்த காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் கேண்டீன்லயும் அப்புறம் வெளி டிபார்ட்மெண்ட் பசங்களை பாக்கிறதுலயோ இருப்பாங்க பாத்தீங்களா அந்த மாதிரி கேங்ஸ் தான் இருப்பாங்களா அது மட்டும் இல்லாமல் ஒரு மரம் வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பது அடி உயரமா இருந்தாலும் அங்க போயிட்டு இந்த குரங்குகள் வந்து சும்மாவே நிக்குமா எந்த வேலையும் இல்லைனாலும் அந்த மரத்தோட டாப்ல தான் இது வாழுமா அது மட்டும் இல்லாமல் இந்த குரங்கு வச்சு இன்னாடா லாபம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த குரங்கு இறந்துட்ட பேருக்கோ இன்னும் வேட்டையாடியோ இந்த மேலே இருக்கிற அதோட ஃபர் இருக்குல்ல அதாவது அதோட ஹேர் எல்லாம் இருக்குல்ல இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் யூஸ்க்கு யூஸ் பண்ணிப்பாங்களாம் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் போயிட்டு இருக்கு ஆனால் இது உண்மையும் கூட அடுத்ததா இந்த ஒரு வீடியோ நம்ம மூணாவதா பார்க்க போறது தி ஈஸ்ட் ஆப்பிரிக்கன் ஆர்க்ஸ் இந்த ஈஸ்ட் ஆப்பிரிக்கன் ஆர்ட்ஸ் வந்து அதிகமா பாத்தீங்கன்னா கிராஸ்லாண்ட்லையும் டெசர்ட்லையும் தான் வந்து வசிக்கும் ஆப்பிரிக்கால அது மட்டும் இல்லாமல் இது ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு அனிமல் அப்படின்றாங்க ஸோ ஏன் அப்படி எல்லாம் சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட பார்க்க கழுத இருக்குல்ல அந்த மாதிரி இருக்குமா மீடியம் சைஸ் டாங்கி அப்படின்றாங்க ஸோ அது மட்டும் இல்லாம ஒரு ஆடும் கலந்து டாங்கியும் கலந்து அப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும் அது மட்டும் இல்லாம நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு அனிமல் பார்த்தோம்ல ஸ்டேபிள் ஆன்டிலோப் அந்த மாதிரியான அனிமல் தோற்றமும் இது இருக்கு அது மட்டும் இல்லாம இது பார்க்க கிட்டத்தட்ட இதோட ஃபேஸ் வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் கலந்த மாதிரி இருக்கும் அது மட்டும் இல்லாமல் இதோட டைல் நாற்பத்தி ஏழு இன்ச்சஸ் அளவு ரொம்பவுமே பெருசு அப்படின்றாங்க ஸோ அது மட்டும் இல்லாமல் இது வந்து அதோட உடம்பை வந்து பாதுகாக்கிறதுக்கு எப்பயுமே தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கணுமா தண்ணி இல்லை அப்படின்னா இது வந்து ரொம்பவுமே வறண்டு போயிடும் அது மட்டும் இல்லாமல் கோவம் அதிகமே வரக்கூடிய ஒரு சில அனிமல்ஸில் இதுவும் ஒன்றா ஸோ சில பேர்லாம் இந்த அனிமல்ஸை வளர்க்கணும்னு நினைப்பாங்கல்ல அப்படி வளர்க்கணும்னு நினைச்சா கூட இது வளர்க்கக்கூடாதான் ஏன்னா இதுக்குன்னு சொல்லி ரிஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கான் ஸோ அடாப்டேஷன் வந்து இதுக்கு ரிஸ்ட்ரிக் பண்ணியிருக்காங்க இது யாருமே எடுத்துகிட்டு போயிடலாம் வளர்க்கவே முடியாது ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஆப்பிரிக்காவில சில டெசர்ட்லயும் அப்புறம் கிராஸ்லேண்ட்லேயும் மட்டும் தான் இருக்குமா அடுத்ததான் இந்த ஒரு வீடியோ நம்ம நாலாவதா பார்க்க போகுது தி ஆப்ரிக்கன் சைவெட் இப்போ நீங்க வீடியோல பாக்குற இந்த ஒரு அனிமல் பாக்க ரங்குன் மாதிரியே இருக்கும் ஏன் சீட்டா மாதிரி கூட இருக்கும் நிறைய பேர் சொல்லுவீங்க சோ அன்யூஷுவலான பிளாக் அண்ட் கிரே கலர்ல ஒரு ஆடுதான் இது சோ இது பாக்க லெப்பர்ஸ் மாதிரியும் அப்புறம் ரங்குன் மாதிரியும் இன்னும் எக்கச்சக்கமா சொல்லிட்டே போலாம் ஏன்னா இதோட தோற்றம் வந்து பாக்க அந்த மாதிரிதான் இருக்கும் சோ அது மட்டும் இல்லாம இதுக்கு ஒரு புஷியான டெய்ல் இருக்கு ஸோ இந்த ஒரு அனிமல் என்னென்ன சாப்பிடும் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸு அப்புறம் ஸ்மால் இன்செக்ட்ஸு பேர்ட்ஸு அப்புறம் குட்டி குட்டியான மேமல்ஸ் இதெல்லாமே சாப்பிடும் அப்படின்றாங்க ஸோ இந்த ஒரு அனிமல் வந்து அதாவது ஆப்பிரிக்கன் சைவர்ட் வந்து ஒரு ஆமினிவோர்ஸ் அனிமல் அப்படின்றாங்க ஸோ இதோட சர்வை வந்து பார்த்தீங்கன்னா எதில் வேணாலும் வாழும் உதாரணத்துக்கு டெசர்ட் அதாவது கடும் குளிரா இருந்தாலும் சரி கடும் பனியாக இருந்தாலும் சரி இதால் வாழ முடியும் அப்படின்றாங்க அது மட்டும் இல்லாம இப்ப நீங்க பாப்பீங்களா ஒரு மெடிசன் மாதிரி வந்திருக்குமே ஸோ இது வந்து என்னன்னா எந்த ஒரு அனிமல்ல இருந்து பர்ஃபியூமே தயாரிக்கிறாங்களா ஸோ இது கேட்கவே விரடா இருந்தாலும் இது இருந்து தயாரிக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா எந்த ஒரு அனிமலோட டெய்ல் இருக்குல்ல அந்த டெய்ல இருந்து தான் இந்த ஒரு பர்ஃபியூமே எடுக்கிறாங்களா ஸோ வெளிநாட்டுல வந்து இதோட காஸ்ட் வந்து ரொம்பவே அதிகமா இருக்கு அது மாதிரிலாம் சொல்றாங்க ஸோ அப்படிப்பட்ட எந்த ஒரு அனிமல்லோட டெய்ல் எடுத்து பார்க்க கொஞ்சம் விரடா இருந்தாலும் இது பர்ஃபியூம் தயாரிக்க அளவுக்கு உதவுது அப்படின்றாங்க ஸோ உங்களுக்கும் பர்ஃப்யூம் பிடிக்குமா அப்படின்றத மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க இதே மாதிரி இன்னொரு சூப்பரான வீடியோல நான் உங்களை பார்க்குறேன் அதுவரை உங்களிடமிருந்து வீடியோ பெறுகிறேன் நன்றி டாடா பைபா சி யூ